காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 4 பகுதி 421. இன்றிலிருந்து தொடங்குக. நீங்கள் எல்லாரும் அர்ஜுனர்கள்தான். அவன் மாதிரி விஷாத யோகத்தில், அதாவது மனம் குழம்பி இருப்பவர்கள்தான். அதனால் அவனைப் போலவே பகவான் சொன்ன யோகங்களில் நீங்களும் போய் கீதையின் கடைசியில் அவன் சந்தோஷமாக மனம் ரொம்பி என் புத்தி மயக்கம் போச்சு, சந்தேகம் தீர்ந்தது, உன் கிருபையினாலே சரியான பிரக்ஞை உண்டாகிவிட்டது என்று சொன்ன நிலையை அடைய வேண்டும் என்று கிருஷ்ண பரமாத்மாவிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்றிலிருந்து அசுர விருத்திகளை ஜெயிப்பதற்காக தெய்வீகமான விருத்திகளை நன்றாக திரட்டிக்கொண்டு நிறைய கர்மானுஷ்டானம் செய்யவும் பரம எளிமையோடு பரமேஸ்வரனிடம் பக்தி செலுத்தவும் ஆரம்பியுங்கள். தெய்வீகமானது உள்பட எந்த விருத்தியும் இல்லாத, சித்தமே இல்லாத சித் ஸ்வரூப ஆத்மாதான் முடிவு என்பதை மறக்காமல் இருங்கள். இப்போது எத்தனை அழுக்கு போர்வைகளால் அந்த ஆத்மாவை மூடி மறைத்திருந்தாலும் அதுவாகத்தான் எப்போதும் இப்போதும் கூட நாம் இருக்கிறோம் என்ற பாவனையில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருங்கள். அப்போதப்போது காரியங்களுக்கு இடையிலே காரியமில்லாத மகா பெரிய சாந்தமாய் விரிந்து விசாலமாய் இருக்கிற அந்த நம்முடைய சத்தியமான ஸ்வபாவத்தை கொஞ்சம் நினைத்து கொள்ள பாருங்கள். அதுதான் காரியத்தில் நாம் ஈடுபட்டுள்ள போது நம்முடைய மனசினால் ஏற்படக்கூடிய சொந்த பற்றுக்களை போக்கி கர்ம பாக்கி ஜாஸ்தியாகாமல் குறைப்பதற்கு உதவி செய்யும். அசுரர்களை அழிக்க முயற்சி செய்யும் போதே தேவர்களும் பிற்பாடு போக வேண்டியவர்கள் என்பதை மறக்காமல் இருங்கள். வாழ்க்கை போராட்டத்தை புத்திசாலித்தனமாக நடத்துங்கள். மாம் அனுஸ்மர என்று சொன்ன பகவானையே நினைத்து கொண்டு சண்டை செய்தால் அவனிடம் மட்டுமே பற்று இருக்குமே தவிர தேவர்களிடம் பற்று ஏற்பட்டு விடாமல் இருக்கும். அப்புறம் அவர்களையும் அவனுடைய அருள் கொண்டு போக பண்ணிவிடலாம். இன்னும் இதற்கும் மேலே அந்த பகவானிடமும் கூட அவனுடைய இந்த சகுணஸ்வரூபத்தில் பற்று வைத்து பிடித்து கொள்ளாமல் அத்விதீயமான நிர்குண நிஜ ரூபத்திலே போய் ஒன்றுபட்டு விடுவதற்கு சாதனை செய்ய வேண்டும். அதற்கு ஒரு சின்ன அங்குரார்ப்பணமாகத்தான் இப்போதிலிருந்தே ஆத்ம தியானம் சற்று வைத்து கொள்ள சொன்னது.